அனைவருக்கும் வணக்கம். நிறைய நாள் வீடியோக்கு பிறகு இப்போ வாரேன். அஹ் என்னத்துக்காகண்டா ஆம், எல்லாருமே, அதாவது நான் இந்த என்னுடைய அஹ், யூடியூப் இதில் வந்து நான் அஹ், இந்த தரம் தான், அதாவது எல்லாருக்குமே அது பேட் கமெண்ட்ஸாக இருந்தாலும் என்ன கமெண்ட்ஸாக இருந்தாலும் யாருக்குமே நான் கொமெண்ட்ஸ் போட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணாமல் விட மாட்டேன். அதுக்கான ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் முதல் தடவையாக வந்து நான் யாருக்குமே அஹ், ஒரு ரிப்ளையுமே பண்ணாமல் விட்டுருக்கிறேன். காரணம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். எனக்கு இயலாத காரணத்தால் நான் இதில் நிறைய பேர் என்ன சுகமாக தங்கச்சி, அஹ், முந்த நாளெல்லாம் நான் வீடியோ போடல, ஆனால் பழைய வீடியோக்குள்ளே போயிட்டு அதில் போட்டுக்கிறீங்க சுகமாக தங்கச்சி அஹ், அப்படின்ன மாதிரி நிறைய பேர் என்ன கேட்டுக்கிறீங்க. உம் நான் உண்மையா அப்படியே எதிர்பார்க்கல, எனக்கு இவ்வளவு ஆதரவாக இரு- இருப்பீங்க அப்படின்றத நான் எதிர்பார்க்கல. அன்றைக்கு சொல்லியிருந்தேன் நான், எனக்கு பிளட் கவுண்ட் குறையுது, எனக்கு வந்து உம், ரத்தமேத்த வேணுமுண்டு, கடவுளை கும்பிட்டுக்கொள்ளுங்க, நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதை கடவுளை கும்பிட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் எல்லாருமே கடவுளை கும்பிட்டுருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். கடவுளுக்கு அதை விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அண்டே வந்து எனக்கு நான் சொன்னேன் தானே, எனக்கு பிளட் பிளட் எடுத்திருக்கணும், டெஸ்ட் பண்ண கொண்டு போயிட்டணும்ண்டு. அந்த டெஸ்ட்டில் வந்து எனக்கு அஹ், ஒரு அஞ்சாறு கூடி வந்திருந்தது. பிளட் அந்த பிளட் லெவல் வந்து அஞ்சாறு கூடி வந்திருந்தது. உம் பிறகு அடுத்த நாள் அஹ், காலம் எடுத்ததானே பிறகு பின்னேரம் எடுக்கையும் அஹ், பின்னேரமும் கூடி இருந்தது. அப்போ இப்போ டாக்டர் வந்தவர் முதல் நாள் கொஞ்சம் தயங்கி தயங்கி என்னோட கதைச்சவர். அண்ணு வந்து திருப்பவும் பழையபடி மாதிரி கதைச்சவர். அஹ் உங்களுக்கு கூடி இருக்குது, அதால் உங்களுக்கு ரத்தம் ஏற்ற தேவையில்லை, உம், அஹ் இன்றைக்கு மட்டும் அஹ் நின்றுட்டு நாளைக்கு ஓகேன்னா நீங்கள் நாளைக்கு போயிட்டு அஹ் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளையால வந்து செக் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் சொன்னேன், அண்டே போகலாமோ, பிள்ளைகளும் பாவம் பாக்கியில் போலானாலும் போகலாமோன்னு கேட்க, அஹ் ச அஹ் அஹ் சரி பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னா போங்கோ, நாங்களே எல்லாம் மருந்து தந்து விடுறோம் போங்கோ, அஹ் ரெண்டு நாளையால வந்து திருப்ப செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நான் அண்டே வந்து ஆம்புலன்ஸ்லேயே தான், நான் வீடு ஆம்புலன்ஸ்லேயே தான் வந்திருந்தேன். நான் ஏண்டா பிறகு வாகனங்களில் பைக் வெளில வர்றது சிலது ஏதாச்சும் செஞ்சாலுமோன்ற பயத்தில் ஆம்புலன்ஸ்லேயே தான் வந்தேனா. அப்போ போகைக்கேம் ஆம்புலன்ஸ் தான் கூட்டிகிட்டு போனவ, வேற ஏகேம் ஆம்புலன்ஸ் தான் கூட்டிகிட்டு போனவ, எல்லாம் வடிவாக தான் கவனிச்சவ, எல்லாமே ஓகே. ஆனால் நான் இதில் சொல்லலாமோண்டு எனக்கு தெரியலை, நான் சொல்லிக்கொள்கிறேன் என்னண்டா, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நடத்த வேணும். இது வந்து நான் இதில் நிற்கல, நார்மலாக ஹாஸ்பிட்டலில் நிற்க, ப்ரைவேட் இல்லாமல் நார்மலாக ஹாஸ்பிட்டலில் நிற்கல வந்து கவனிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. காய்ச்சல் வந்து எனக்கு இருந்தாலும் நானாக போய் போயிட்டு தான் நான் மருந்து வந்து கேட்டு நானாக தான் வண்டி போட வேணும். நோய் நோயின்னு எல்லாத்துக்குமே பேசுகிறது, ஒரு வருத்தத்தில் இருக்கிற எங்களை இன்னும் வருத்தம் கூட்டுற மாதிரி நோய் நோயின்னு பேசுகிறது அப்படி மாதிரி எல்லாம் இருந்தது. அது சொல்ல போனால் நிறைய விஷயங்கள், ஆனால் அது சொல்ல விரும்பலை. நான் நிறைய அதில் நான் நிறைய கஷ்டப்பட்டுக்கிறேன். இதில் இருந்து அந்த ப்ரைவேட்டாக போனதில் எனக்கு உடனே ஏன் வருத்தம் மாதிரி ரெண்டா உண்டு அன்பான வார்த்தைகளாகவும் இருக்கலாம். இது நோய் நோயிண்டு எல்லாத்துக்குமே பேசிக்கொண்டு ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களை சில வார்த்தைகளால் நான் வருத்தத்தில் போனதுக்கே என்னத்துக்கு ரெண்டு மணிக்கு வந்த நீ, அந்த நடிச்சாம என்னத்துக்கு வந்த நீ இந்த ஒரு நர்ஸ் கேட்டிருந்தா. அப்படி அதெல்லாம் ஒரு உண்மையில என்ன, இப்போ நாங்கள் வருத்தமுண்டா கூட போகக்கூடாதா, எங்களுக்கான எங்களுக்காகத்தான் அது இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு மக்கள் வந்து போகிறதுல என்ன இருக்குதா, வீட நித்திர குழம்பிடம் காரணத்துக்காக என்ன அந்த வருத்தத்தோடையும் என்ன பேசியிருந்தவா. அப்படியே இருக்கிறேன் நான் கொஞ்சம் பேர் என்று சொல்கிறது. நான் இந்த முறை தான் பட்டுக்கிறேன். நான் இது வரைக்கும் இப்படி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இப்படி நின்று இப்படி இதண்டையில் முதத்தரம் இப்போ எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் நானும் சொல்லிக்கொள்கிறேன். கொஞ்சம் என்னென்று சொல்கிறது, இது இல்லாமல் தான் கொஞ்சம் கவனிப்பு நல்லா இருந்தால் நல்லா நினைக்கிறேன். இப்போ நான் போயிட்டு ஒரு நாலு நாளைக்கு மேலே நண்டும் எனக்கு என்ன வருத்தம்னு சொல்லல. ஆனால் இங்கே போயிட்டு நான் ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துலேயே எனக்கு டெங்குன்னு சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காம வேறு வேறு ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தா இது வருத்தம்னு தெரியாமல் என்னத்து என்னத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்டே தெரியாமல் அப்படியே போயிருக்கும் என்ன. அதுதான். மற்றது என்னெண்டா முக்கியமாக நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னெண்டா, நான் அன்றைக்கு வந்து நான் என்னுடைய உறவுகளுக்கு தான் நான் வந்து போட்டிருந்தேன்னா எனக்கு வந்து ஏழாதுன்னு வந்து நான் என்னுடைய உறவுகளுக்கு தான் நான் போட்டிருந்தேன். நான் வேறு யாருக்குமே நான் போடையில.
என்ன விரும்பி பார்க்குற என்னுடைய உறவுகளுக்கு தான் எனக்கு வருத்தம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன். நான் பிறகு எங்கடா அவளை காணையில் அப்படின்னு நினைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் போட்டிருந்தேன். நான் ஏன் வேறு ஒருத்தருக்கு நான் போடையில. ஆனால் சாருன்றவங்க வந்து அன்றைக்கு எனக்கு நான் போட்ட டைம் வந்து விடியவில்லைன்னா தான் போட்டேன் நான். அப்போ எனக்கு வந்து அந்த டைம் கொஞ்சம் வியூஸ் போகல. ஆனால் அந்த சாருன்றவங்க அவங்க எப்படியான ஒரு மனம் படைச்சவங்கன்ட்டு எனக்கு இதில் அவங்கள விளங்கி கொள்கிறேன். இப்படியும் நல்லவங்களுக்கு மத்தியில் இப்படியும் ஆக்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு இதுன்ற அளவுக்கு இல்லை. அவங்களோட கொமெண்ட்ஸ் அதில் நீங்களே போயிட்டு பார்க்கலாம். நான் இதுலேயும் போட்டு வரேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. தனக்கு பாவமாக இருக்குதா இப்படி ஒரு இயலாதன்னு சொல்லி ஒரு வீடியோ போடிக்க கூட வீடியோ போ போடக்கு கூட வியூஸ் போயில ஐயோ பாவம்ன்ற மாதிரி அந்த சாருன்றவங்க போட்டுக்கிறாங்க. அக்கா நான் வந்து வியூஸுக்காக நான் போடல, என்னுடைய என்னுடைய வருத்தத்தை வந்து நான் என்னுடைய உறவுகளுக்கு நான் போட்டிருந்தேன். வேறு வேறு வீடியோக்கள் வந்து வியூஸுக்காக போடலாம். இது வந்து நான் என்னுடைய வருத்தத்தை வந்து நான் என்னுடைய உறவுகளுக்கு நான் சொல்லியிருந்தேன். அந்த உறவுகள் வந்து அது ரெண்டு உறவாக இருந்தாலும் சரிதான், பத்து உறவாக இருந்தாலும் சரிதான், எனக்கான உறவுகள் தான் அது. நான் முதலே சொல்லியிருக்கிறேன். நான் எனக்கு முந்நூறு ஓடினாலும் சரிதான், அஞ்சூறு ஓடினாலும் சரிதான், ஆயிரம் ஓடினாலும் சரிதான், பத்து ஓடினாலும் சரிதான், நான் வீடியோ போடுவேன். என்னண்டா என்ன அந்த பத்து பேர் விரும்பி என்ன பாக்கினம்ன்றல, அந்த பத்து பேர் என்ன பிடிச்சி தானே என்ன பாக்கினம், அதால நான் வீடியோ நான் போடுவேன். என்னண்டா அந்த பத்து பேருக்கு என்ன விரும்பி பாக்கினம், அதால போடுவேன். நீங்க வந்து ஒரு லட்சக்கணக்கில் வியூஸ் எடுக்கிற நீங்களா இருந்தா நீங்க சொல்றதை நான் கேட்கலாம். இப்ப நீங்களும் உங்களுக்கும் அப்படி வருதோ எனக்கு தெரியாது, உங்களுக்கு அப்படி பாறையிலன்னு நான் நினைக்கிறேன். லட்சக்கணக்கில் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே அதே மாதிரி மூவாயிரம் நாலாயிரம் பேர் பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்குரிய அது அது அவங்களோட என்னன்னு சொல்றது விருப்பப்பட்டு தான் பார்க்க வேணும். அதுக்காக அவங்கள ஒரு நோண்டி பண்றது, அவங்கள உம் இப்படி விரதத்துல இருக்குது, அந்த விரதத்துக்கு நீ போட்டும் உனக்கு வியூஸ் வரையில அப்படின்ன மாதிரி ஒரு ஒரு நோண்டி மாதிரி தான் நீங்க போட்டிருந்தீங்க. ஆனா நீங்கள் போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால எனக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் அதுக்கு பார்த்து நிறைய பேர் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கணும். எனக்கு என்னன்னு சொல்றது அது விளங்கையில என்னண்டா ஒரு வருத்தத்துல இருக்கையும் உங்களோட வஞ்சகங்களையும் இதுகளையும் இதுல காட்டுறீங்க. முதல்ல ஒரு ஆள் பார்த்தா வருத்தத்துல இருக்க மூக்கால ரத்தம் வருதுன்னு சொன்னா செத்து போக வாழ்த்துக்கள்ன்றீங்க. இப்ப பார்த்தா நான் விரதம் உண்டு போட்டு என்னுடைய உறவுகளுக்கு நான் சொன்னா வியூஸ் ஓடையிலன்றீங்க. உங்களோட மனம் எப்படியான மனமாக இருக்கிறதுன்றது இதுல புரிஞ்சு கொள்ள முடியாமல் இருக்குது. நான் என்னுடைய அன்பான உறவுகளுக்கு தான் நான் போட்டேன்னா அது அந்த அன்பான உறவுகள் ஒரு முந்நூறு பேர் பார்த்தா கூட என்னுடைய என்னை விரும்பி அந்த முந்நூறு பேர் என்ன பாக்கினம் தானே, அதுக்காக தான் நான் போகிறேனுடைய. மற்றும்படி வியூஸுக்காக போட வேணும். வியூஸ் என்ன வியூஸ், ஒரு முந்நூறு பேர் எனக்காக எனக்காக முதல் யாருமே இல்லை. ஆனால் இப்போ வந்து ஒரு முந்நூறு பேராவது எனக்காக இருக்கிற முண்டைகளை எனக்கு அது சந்தோஷம்தான். இதில் நான் அதில் நான் கவலைப்படவே இல்லை. உங்களோட மனம் அப்படியான அழுக்கான மனம் என்றதை வந்து சாருவாக நான் புரிஞ்சு கொண்டேன். அவ்வளவுதான். இதையும் நான் கதைக்க வேணும்னு நினச்சிருந்தேனா ஏனெண்டா ஒரு இதில் போடைகளை ஒரு வருத்தம் அப்படின்னு நானண்டா அது ஒரு எனக்கு பிடிக்காத ஒரு நபராக இருந்தால் கூட ஒரு வருத்தத்தில் இருக்க ஐயோ பாவமேன்ற பாவம் பாவம் அந்த நேரத்தில் என்னுடைய வஞ்சகத்தை நான் கக்க மாட்டேன். ஐயோ பாவமே அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பேன். அதான் நல்ல குணம் உள்ள உள்ளவங்களோட குணமாக இருக்கும். உங்களோட குணம் எப்படா எண்ணத்தில் போயிட்டு இதண்டுவாள் அவளை இதண்டலாம் பார்த்து கொண்டு இருந்த மாதிரி தான் இது இருக்குது. எனக்கு அதுக்கு கோபம் வரையில ஒரு ஒரு கவலையாக தான் இருந்தது, இப்படியான மனம் உள்ளவங்களும் இருக்கிறாங்களே அப்படின்னு தான். மறுபடி என்னுடைய உறவுகளுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன்டா, எனக்கு இப்போது சரி நான் என்னெண்டா நெடுகலும் எனக்கு சரி இண்டுவன் பிறகு பார்த்தா திருப்ப இயலாமல் இருக்கும். அப்போ அப்படி இப்படி இப்படி ஒழுங்கான ஒரு இதை வந்து வடிவை சொல்ல வேணும். இப்போ எனக்கு நல்லா மாறிட்டுது, இனி எனக்கு விரதம் வராது அப்படின்ற கட்டத்தில் தான் நான் இனி வீடியோவுக்கு வருவேன் வந்து சொல்ல வேணும்னு நினச்சேன்னா அதே மாதிரி இப்போ என்ன என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், முகமெல்லாம் நல்ல வடிவ இதாக வந்துட்டுது, இப்படி இதாக போயிருந்தது, இப்போ எல்லாமே ஈடுபட்டு வடிவாக வந்துட்டுது. இப்போ ஒரு ஒன்றுமே ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் வேலை செய்தாலோ இல்லாட்டி கன நேரமாக ஒழும்பி நின்று இந்த கொஞ்சம் இந்த கழிக்கிற மாதிரி இதண்டினா அந்த டக்குன்னு வேர்த்து டக்குண்டு இந்த கருத்து கொண்டு வருது. அந்த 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 கண்ணை கட்ட வந்து அந்த மயக்கம் மாதிரி ஒரு இது வருது ஒழிய மற்றும்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுவும் நான் டாக்டர்கிட்ட கேட்டிருந்தேன். நான் டாக்டர் சொல்லியிருந்தவர் என்னெண்டா ரத்தம் குறைஞ்சது தானே, அதால் வந்து அந்த உடனே அந்த டக்கு டக்குண்டு பின்ன சாப்பாட்டால் தான் அதை வந்து நாங்கள் கூட்ட வேணும். அந்த ரத்தத்தை வந்து நீ நாங்கள் அந்த சாப்பாட்டால் தான் அதை கூட்ட வேணும். அப்போ அந்த ரத்தம் குறைஞ்ச காரணத்தால் அது வந்து இனி கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் நல்ல சாப்பாடு வேலை, நல்ல ரத்தம் போடுற சாப்பாடு வேலை, நல்ல மாக்களை நீங்கள் குடிக்கிறதால அது வந்து உங்களுக்கு ரத்தம் வந்து பழையபடி வரைகளை வந்து உங்களுக்கு அது வந்து சரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மற்றபடி எனக்கு எல்லாமே மாறிட்டுது. இப்போ சரி, இனி வந்து நான் தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை நான் போட்டுக்கொள்வேன். என்னென்னு சொல்கிறது, ஏதோ சொல்கிறது ஒரு பழமொழி, உற்ற நண்பனை ஏதோ ஆபத்து நேரம்தான் தெரியும் அப்படின்ன மாதிரி என்னுடைய உறவுகளை வந்து நான் இதில் யார் யார் என்னில் நல்ல பாசமாக இருந்து இருந்திருந்து இருக் இருக்கிறீங்கன்றதை வந்து அதில் பார்த்துருந்தேன். அதாவது யாருடைய முகம் தெரியாத நபர்கள், அதாவது நீங்கள் உங்களை முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாது, உங்களோட நான் நேரில் கதைச்சது கிடையாது. ஆனாலும் எனக்காக நீங்கள் வந்து இதில் கவலைப்பட்டு சரி வரும், உங்களுக்கு ஒன்றும் யோசிக்காதீங்க. என்ன சத்தியமாக கண்கலங்க வச்சு கண்கலங்க வச்ச விஷயம் என்றே சொல்லலாம். சொந்தக்காரரே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்காம அருண் மட்டும்தான் என்னை வந்து பார்த்தவர். அப்படியான ஒரு நிலைமையில ஒரு என்னென்னு சொல்கிறது, இது வரைக்கும் நான் உங்களை பார்க்கல கொள்ளையில. அப்படியான நீங்கள் எனக்காக எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக கருத்து போட்டிருக்கிறீங்க. நேற்றும் கூட அந்த தங்கச்சி ஒரு ஆள் வந்து அந்த கொமெண்ட்ஸுக்குள்ள போயிட்டு அக்கா அப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு சரியா அப்படின்ன மாதிரி நிறைய பேர். நான் எல்லாரையுமே நான் வடிவா என்னடா என்னென்னு சொல்கிறது, அப்படி எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம். அதால தான் எனக்கு வருத்தம் டக்குன்னு மாறிச்சுதோ தெரியாது. அவ்வளவு ஒரு சந்தோஷம். எத்தனையோ பேர் வந்து அப்படியே இப்படி கவலைப்படாதீங்க, அதை மாதிரி இது மாதிரி அது இதுன்னு சொல்லி நிறைய பேர் எனக்காக வந்து நீங்கள் இதண்டி இருந்தீங்க. என்ன ஒரு சொந்த உறவாக நினைச்சு நீங்கள் இதண்டி இருந்தீங்க. அதில் ஒரு அண்ணா எல்லாம் சொல்லியிருந்தார், தங்கச்சி என்ன ஒரு அண்ணாவாக நினைச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு என்ன ஒரு உதவி வேணுமென்றாலும் என்ன ஒரு அண்ணாவாக நினைச்சு கேட்டுக்கொள்ளுங்க, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை என்னால் செஞ்சு த தர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கு நான் போட்டிருந்த பதில் இதுதான், எனக்கு உங்களுடைய அன்பு போதும், நான் அதை மட்டும்தான் எதிர்பார்க்குறேன், உங்களுடைய அன்பு போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை மாதிரி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. மற்றது வந்து என்ன ரெண்டா அண்ணா மாதிரி கோல் எடுத்து கேட்டிருந்தீங்க. இப்போ என்னுடைய கணவர்கிட்ட கோல் பண்ணி கேட்டிருந்தீங்க, அப்படி நல்லம்மா அப்படின்ன மாதிரியா என்று சிவதுரை அண்ணா மற்ற சிறுத்தி அண்ணா எல்லாம் கேட்டிருந்தீங்க.
நிறைய பேர் எனக்கு உண்மையாக சொல்ல இல்லாமல் கிடக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எனக்காக நான் எனக்குண்டு யாருமே இல்லை அப்படின்னு நினைச்ச இடத்துல இப்போ எனக்கு ஒரு வருத்தம் வரைக்கும் என்னை விசாரிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறீங்க அப்படின்றத நினச்சி சரியான ஒரு சந்தோஷமாக இருக்குது. இவ்வளவும் தான் இந்த வீடியோ. நான் எப்போவுமே உங்களுக்கு எல்லாருக்குமே கடமைப்பட்டுக்கிறேன். அவ்வளவுதான். உங்களுக்காக என்னில் எவ்வளவு பாசம், அக்கறை, நம்பிக்கை வச்சிருக்கிறேன் உங்களுக்கு நான் ஒரு நல்ல வீடியோக்கள் தர வேணும்னு ஆசைப்பட்றேன். நல்ல வீடியோக்களை இனி தருவேன். அவ்வளவுதான். எனக்கு என்ன விசாரித்த எல்லாருக்குமே நன்றி. நன்றி சொல்லி உங்களுக்கு என்னால் இதண்டி இல்லாது என்னுடைய இதை உங்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்த இயலாது. அவ்வளோத்துக்கு நான் சரியான சந்தோஷத்தில் இருக்கிறேன். அப்படியே என்னில் என்ன நல்லா அன்பாக இருங்க, அது மட்டும் எனக்கு போதும். எனக்கு வேறு எதுவும் தேவை கிடையாது. எனக்கு அன்பு, உங்களோட அன்பு மட்டுமே எனக்கு எல்லாத்தையும் என்னை ஜெயிக்க வைக்கும். யூடியூப்பில் நான் இன்னும் வளர வைக்கிறதுக்கு உங்களோட அன்பு மட்டும் போதும். அவ்வளவுதான். நன்றி. இனி நல்ல நல்ல வீடியோக்களை நான் உங்களுக்காக எவ்வளோத்துக்கு என்னால் முடியுமோ அவ்வளோத்துக்கு நான் உங்களுக்கு எடுத்து போட்டுக்கொள்கிறேன். அவ்வளவுதான். நன்றி. வணக்கம்.